அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிதாக துவங்கி இருக்கோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் குறிப்பிட்ட ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம ALP குடும்பமே ஒன்றா இணைஞ்சிருக்காங்க. இவங்க எல்லோரோடையும் சேர்ந்து அவங்களோட அனுபவங்களையும் நுண்ணியமான கணிப்புகளையும் இப்போ நமக்கு கொடுக்க போகிறாங்க. முதல்ல அவங்க எல்லாரையும் வரவேற்றுக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஸோ ALP அப்படின்னாவே வந்து ஒரு புரட்சிகரமான விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு புதுமையை புகுத்திட்டு இருக்கீங்க. அதில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகளவில் ALP ஜோதிடம் ரொம்ப பரிச்சயமாக இருக்குது. இந்த ஜோதிடத்தோட நுணுக்கங்கள் வந்து மக்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்பை பெற்றிருக்கு. அதுக்கு முதல்ல உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, இந்த ஆண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா ஆண்டையும் விட இது ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய கணிப்பும் கூட. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படியான நன்மைகள்லாம் நடக்க போகுது அதை பத்தி இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மேஷ ராசிக்கு எப்படிங்க ஐயா இருக்கும்?
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு AkshayaLagnaPathadhiயில் நாங்கள் பொது பலன் பேசுகிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் இதில் முக்கிய முக்கியமான ஒரு விஷயத்தை இயக்கும். அது இல்லாமல் என்னென்னா இந்த கோச்சார கிரகங்கள், இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி அப்படின்னு வரும்போது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கும்போது நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு அமைப்பில் வந்து இந்த Dhanusu லக்கணம், Dhanusu ராசி இந்த வருஷத்தை இயக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எடுத்துருக்குறோம். அப்படி எடுக்கும்போது ஒரு பொது பலன் சொல்லும்போது ஒரு சில பேருக்கு நடக்கும், ஒரு சில பேருக்கு நடக்காது. நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த லக்கணம் எப்படி நகருதோ அதுமாதிரி ராசியும் நகரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறோம். ஏன்னா நான் வந்து நீங்கள் வந்து மேசராசின்னா மேசராசிக்கான பலன் வந்து அஸ்வினி நட்சத்திரமும் இருக்குது, பரணி நட்சத்திரமும் இருக்குது, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இருக்குது அப்படின்னு நிறைய உள்ளுக்குள்ளே வந்து ஒம்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் போகும்போது ஒரு பலன், அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் போகும்போது ஒரு பலன் இருக்குது. அதை விட்டு நாங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் சொல்கிறோம். ஏன்னா இதில் இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருங்க, இதிலெல்லாம் நீங்கள் ஜாக்பாட் மாதிரி பயன்படுத்திங்க அப்படிங்கிற ஒரு பொதுவான பலன் தான் நாங்கள் சொல்ல போகிறோம். இந்த மேசராசி வரும்போது மேசராசிக்கு மட்டும் நாங்கள் பலன் சொல்ல மாட்டோம்.
ம்
இங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட பலன்களை சொல்ல போகிறோம். இந்த மேசராசின்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி, கார்த்திகை. இவங்க பிறக்கும்போது அந்த நட்சத்திரம் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி வளர்ந்தது பிறகு ஒரு முப்பது வயசோ, முப்பத்தி நாலு வயசோ, முப்பத்தி ஏழு வயசோ வளர்ந்தது பிறகு அவங்களுக்கு வந்து ரிஷப ராசியாக அந்த சூரிய தசையோ இல்லை சந்திர தசையோ செவ்வாய் தசையோ ஏன் ராகு தசை கூட நடக்கும்.
ம் ம்
அறுபது வயதுக்கு மேலே போகும்போது ராகு தசையில் மேசராசியில் பிறந்தவங்க ராகு தசை எப்படி தசாபுத்தி அடிப்படையிலையும் அச்சய ராசி அடிப்படையிலையும் தான் இங்கே பேச போகிறோம்.
ம் சார் நீங்க சொல்லுங்க சார், மேஷ ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குருவின் அருளாலும் ஆஞ்சநேய சுவாமியினுடைய அருளாலும் எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். எனதருமை குருநாதர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்கி இந்த நிகழ்விற்குள் செல்வோம். மேசராசி பெரிய கிரகங்கள்னு நம்ம சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது எல்லாமே இந்த வருஷத்தில் வந்து மாறுறாங்க. இது மிகப்பெரிய மாற்றமாக இந்த ஆண்டில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலபுருஷ விதிப்படி பன்னெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய மீனத்தில் ஆறு கிரக சேர்க்கை அப்படிங்கிறப்போ பொருளாதார ரீதியான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம எல்லாம் சந்திக்க போகிறோம்.
ஸோ மேம், உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லுங்க மேம்.
தற்போது அவங்களுக்கு மேஷ ராசியில கேது திசையாக நடக்குது. அவங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்டதுல சில அழுத்தங்களை கொடுக்கும். திருமணமாக இருக்கலாம், மாற்று மத திருமணமாக இருக்கலாம். இது சில நிகழ்வுகள் அங்கே நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த குழந்தை பிறக்கிறதுல தாமதமாக இருக்கிறவங்களுக்கு தற்போது ஒரு மருத்துவமோ இல்லைன்னா மருத்துவம் செய்தவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத இந்த கேது திசை கொடுக்குமானா கொடுக்கலாம். இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தற்போது வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அப்படிங்கிறது அமையும்.
கேதசை நடக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்னா என்னுடைய அதீதமான ஆசைகள், அதீதமான கற்பனைகள் மூலமாக நான் இடம் விட்டு இடம் நகரணும், இல்லை வேலையை விட்டு வேலையை நகரணும்.
ஓ
எனக்கு ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறேன், நீங்கள் ரெண்டு லட்சம் தரேன்னா உங்களை நம்பி நான் வந்துடுவேன். ஆனால் இருக்கிற வேலையும் போய்டும், அங்கேயும் நீங்கள் வேலையை கொடுக்க மாட்டீங்க.
ஓ
அதோட இந்த கேதசை நடக்கிறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செய்து இருக்கிற வேலையில் அப்படியே ஸ்ட்ராங்காக இருந்துருங்க, வேலையை மாறாதீங்க.
அரசனை நம்பி புருஷனை விட்ட கதைங்கிற மாதிரி.
கை கைவிட்டதான் இங்கிட்ட இல்லாமல் அங்கிட்ட இல்லாமல் நீங்கள் எந்தாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ஐயா நீ கவனமாக முடிவெடுங்க.
ஓ
நீங்கள் காதல் என்ன பண்ண காதல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் பிரிவு பிரச்சனைகள் ஏதாச்சும் ஒரு ஆச்சரியமான எதிர்பாராத நிகழ்வு. கேதசை நடக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் ஆசைப்பட்டு நடக்கிற விஷயம் கடைசி நேரத்தில் கூட அது பிரிவுகளை கொடுத்துரும். அது ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த விஷயம்.
கேது திசை பத்தி சார் சொன்னாங்க. இப்போ மேஷ ராசிக்கு வந்து சில பேருக்கு குரு திசை கூட நடக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஏதாவது நன்மைகள் இருக்க வாய்ப்புகள்?
இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் போது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சார் சொன்ன மாதிரி முறை மாறிய திருமணங்கள் நடப்பதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ரெண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் யாருக்காவது வாய்ப்பு இருந்தது அப்படின்னு சொன்னால், இப்போ முதல் திருமணம் எனக்கு சாதகமாக இல்லை, ரெண்டாவது திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கா? இருக்குது. எனக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா?
ம்
சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டாவது திருமணம் இல்லாத மூணாவது திருமணத்துக்கு கூட போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா? இருக்கு. வீடு சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறதுக்கு உண்டான கரெக்டான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம்.
சம்பத் சார், நீங்க சொல்லுங்க, மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
நிச்சயமா அந்த ஜாக்பாட் அடிக்க போகும் ராசிகள், கோடியில் பொருளை போகும் ராசிகள் எதுவுமே கிடையாது.
ம் ம்
ஏன்னா இப்போதான் உண்மையிலே அவங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கேது தசை நடந்தா என்ன நடக்கும்?
ம் ம்
தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் கண்டிப்பாக வரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கும்.
ம் ம்
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கேது தசை நடக்குதுன்னா கூட இருக்கிறவங்க சொல்றதை கேட்டு அமைதியா போயிடுங்க. விநாயகர் வழிபாடு இல்லைன்னா ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
மேம், உங்களோட கருத்து மேம்.
கண்டிப்பா. மேச ராசியை பொறுத்தளவுல அட்சய ராசி இப்ப கேது திசையில போகுது, சுக்கிர திசையில போகுதுன்னா அவங்க மட்டும்தான் அந்த ஏழரை சனி அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு பயப்படணும். அதுல இப்ப யார் பயப்படணும், யார் அதுக்கு பரிகாரம் தேடணும் அப்படின்னா, கேது திசை நடந்துட்டு இருக்குன்னா அவங்க உள்ளூர்ல கண்டிப்பா இருக்கக்கூடாது. இந்த நேரம் வெளிநாடு போயிடணும் அல்லது வெளியூர் போயிடணும், இருக்கக்கூடாது.
அவங்க பிறந்த ஊர்ல இருக்கக்கூடாது. ம்.
இந்த நேரம் ஒரு இடமாற்றத்தை அவங்க சந்திச்சே ஆகணும். சந்திக்கிறது நல்லதானா நல்லது அப்படின்னு சொல்லுவோம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது இந்த கேது திசையோ சுக்கிர திசையோ நடக்குதுன்னா அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக பயணிக்கக்கூடிய காலமாக இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேசராசி ஒரு மாற்றத்திற்கான ராசி தான், பயன்படுத்திக்கணும். நீங்கள் மேசராசின்னு சொல்கிறது ஜென்மராசி, நல்லா கேட்டுங்க.
ஸோ எல்லாருமே இப்போ பயப்படுறாங்களே சார் சனி பயிற்சினாவே.
இந்த மூணு ராசிக்கு தான் சனி பெயர்ச்சியை பார்க்கணும், மற்ற ராசி பார்க்க வேண்டாம்.
எப்போதுமே பார்க்க வேணாமா?
எப்போதும் பார்க்க வேண்டாம். கடக ராசியை பார்க்கணும், இல்லை விருச்சிக ராசியை பார்க்கணும், இல்லை மீன ராசியை பார்க்கணும். அப்போ பூச நட்சத்திரம் சனி சனி தசை யாருக்கு போதோ அவங்களுக்கு மட்டும் தான் சனி பெயர்ச்சியை பார்க்கணும், மற்ற யாரும் பார்க்க வேண்டியதில்லை.
ஓ ஓ
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது வாங்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் வாங்கும்போது இந்த லிட்டிகேஷன் பிரச்சனை வருமானா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக வருமா வரும். இந்த மேசராசி மேசராசியாக நீங்கள் ஜென்மராசி சொல்கிறீங்க, அவங்க நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு எதுவுமே பண்ணிடாது. அது உங்களுக்கு வந்து கே உங்களுக்கு வந்து சந்திர தசை நடக்கும், சூரிய தசை நடக்கும், இல்லை செவ்வாய் தசை நடக்கும், ஏன் ராகு தசை கூட நடக்கும், ஏன் குரு தசை கூட நடக்கும் சில பேருக்கு.
ம் ம் ம்
அதோட தயவு செய்து இந்த மேசராசிக்காரங்க பயப்படாதீங்க. மாற்றத்திற்கான ஒரு ராசி தான் இது.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ரிஷப ராசிக்கு என்னென்ன பலன்கள் சார்?
இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் வருமானங்கள் வருவதற்குண்டான தன்மை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்குமானா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இப்போ யாரெல்லாம் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களோ, மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இப்போ அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்குமானா சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷமே வந்து நாங்கள் வந்து கொண்டாடுற விஷயம் என்னன்னா, ராஜராஜேஸ்வரி வழிபாடு வந்து மிகவும் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்.
மேம், இப்போ ரிஷப ராசி பற்றி பேசிட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து பெண்கள் ரிஷப ராசியில் இருப்பாங்க, அவங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் இந்த வருஷம் இருக்கும்?
இந்த ரிஷபராசியில வந்து சிலருக்கு வந்து வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும். வெளிநாட்டுல வருமானம் பார்க்குறவங்களுக்கு இது யோகமாக இருக்குமானா யோகமாக இருக்கும். வருமானத்தை சேமித்து வைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நம்ம இருக்கிற இடத்துல இருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்குமானா இந்த காலகட்டம் உங்களுக்கு மாற்றமாக இருக்கும்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகத்தையும் இந்த காலம் கொடுக்கும். மனதுக்கு பிடித்த திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ரொம்ப நன்றி மேம். ஆ சார், நீங்கள் சொல்லுங்கள் சார். ரிஷப ராசி இப்போ வந்து அக்ஷய ராசிப்படி ரிஷப ராசி இருக்கிறவங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள்?
ரிஷபராசி அட்சய ராசியில் அட்சய லக்னமாக போயிட்டு இருக்கிறவங்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேன்மை. ஒரு சிலருக்கு ரிஷபராசி அட்சய ராசி AkshayaLagnam போகிறவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள், இவங்க வந்து வேலையை வந்து பெரிய ஒரு வேலை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய கற்பனையை உருவாக்கக்கூடிய காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். குழந்தைகளுடைய போட்டித் தேர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் நல்ல வெற்றி பெறக்கூடிய காலமாகும்.
ஆ சம்பத் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த குழந்தைகள் அப்படின்னு வரும்போது நிச்சயமா இந்த கிச்சன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நெருப்பு சூடு, சூடும் சொல்லுவோம்.
ம்.
இந்த சூடு வச்சுக்கிறது, பிளேடு எடுத்து கட் பண்ணிக்கிறது, எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கு மேபி நிறைய வாய்ப்பு இருக்கு.
அச்சோ.
இப்போ பொதுவாகவே ரிஷப ராசியில ஒருத்தவங்களுக்கு அட்சய ராசியா போகுது, மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஆகாதுன்னு சொல்லலாம்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒத்து வராது. கண்டிப்பாக கோர்ட்டு கேஸில் எடுத்து போய் விட்டுரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கிறது அவங்க நல்லது. முடிஞ்சால் ரத்த தானம் செஞ்சார்.
மேம் நீங்கள் சொல்லுங்கள் மேம், இப்போ வந்து இந்த வேலைக்கு போகிற பெண்கள்லாம் இருப்பாங்க, குடும்ப பெண்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த?
இப்போ உண்மையிலேயே அச்சய ராசி அவங்களுக்கு ரிஷபமா இருக்காங்கன்னா சூப்பரா இருக்கு. இப்போ இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு பொருளாதாரத்தில் நிறைய மேன்மைகள் இருக்கும், தொழில் ரீதியான நிறைய சாதகமான பலன்கள் இருக்கும். பதவி உயர்வுக்காக இப்போ ட்ரை பண்றாங்கன்னா அவங்களுக்கும் இப்போ அமைப்புகள் ரொம்ப நல்லாவே இருக்கு.
ம்.
கூகுள் பிளே ஸ்டோர்ல ALP ASTROLOGY ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஏஆர்பி என்ன போகுது, என்ன நட்சத்திரம் போகுது அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பலன்களை நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். உங்களுக்கு இந்த நேரத்தில் பொருளாதாரத்தில் மேன்மைகள் இருக்குமா இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமான, அதுவும் பெண்களுக்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இப்போ சாதகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அந்த ரிஷபராசிக்கு ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துருங்களேன்.
ஆமாம்மா, ரிஷபராசி எதிர்பாராத திடீர் திருமணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும்தான் அதில் பெரிய முக்கியத்துவம்.
ம்.
காதலிச்சாங்க அப்படின்னா காதல் வந்து எதிர்பாராம எதிர்பாராத வகையில் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ஏன்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிர்பாராத திடீர் திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணம் வந்து தடையாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கும். அடுத்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும், எதிர்பாராத திடீர் பண வரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று தான் இதில் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த Mesham, Rishabam, Mithunam எல்லாம் இந்த காலகட்டங்களை யாரும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது பங்குச்சந்தை பார்த்திங்கன்னா வர்ற ஜனவரி பிப்ரவரிலேருந்து ஏற போது, அது பிப்ரவரி மாதம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும்.
ம். போதுங்கிறாங்க.
பிப்ரவரி இருபத்தெட்டுலேருந்து அடுத்த மார்ச் ஏப்ரல் வரைக்குமே பங்குச்சந்தை ஒரு நிலையற்ற தன்மை, பெரிய ஏற்றம் பெரிய இறக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. உலக நாடுகளில், அமெரிக்க நாடுகளில் பெரிய தாக்குதல் நடத்துவதற்கும் பெரிய அளவு போராட்டம் நடத்துவதற்கும் உலக நாடுகளுக்கு ஒரு ஒரு அச்சுறுத்தலான நாடு நாடுகளாக இருக்குமா, நாடுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமா இருக்கும். குறிப்பாக அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பகைமை வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதேமாதிரி பாகிஸ்தான் சம்மந்தப்பட்ட நாடுகள், ஒரு குறிப்பிட்ட நாடுகளுக்கு பெரிய போராட்டம் நடக்குமானா பெரிய போராட்டம் அது அமெரிக்கா சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
அடுத்ததாக இப்போ Mithunam ராசிக்கு போகலாம்.
இப்போது மிதுன ராசி அக்ஷய ராசியாக செல்பவர்களுக்கு உண்டான பலன். இந்த காலகட்டம் நல்ல வேலை போயிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்க மனப்பான்மை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வேலை மாற்றலாமான்னு ஒரு எண்ணம் தோணும். ஓகேங்களா? ஒரு மித் மாயை வந்து கிரியேட் ஆகும். இந்த காலகட்டத்தில் இவங்க மனம் மயங்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயம். இவங்க மனம் மயங்கினாங்க அப்படின்னு சொன்னாவே இந்த காலகட்டம் அவங்களுக்கு பிரச்சனையான காலகட்டமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். தெய்வீக அனுகூலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்குண்டான தன்மையெல்லாம் இருக்கா அப்படின்னா இருக்கு.
மேம் நீங்கள் சொல்லுங்கள் மேம், Mithunam ராசிக்காரங்களுக்கு இப்போ பள்ளி கல்லூரியில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
இவங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது கடந்த இரண்டு வருஷங்களை விட இந்த வருஷம் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது சொல்லலாம். சிலர் இந்த உயர்கல்வின்னு சொல்லுவாங்க, சிஏ படிக்கிறது, பிஹெச்டி படிக்கிறது, இவங்களுக்கு இப்ப யோகத்தை கொடுக்குமான்னா யோகத்தை கொடுக்கும்.
ம்
திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு நல்லா இருக்கும்னு அப்படிங்கிறதே சொல்லலாம். அதுவும் மனம்க்கு இதுக்கு பிடித்த திருமணம், பார்த்தோம் ஒரு பொண்ணை பிடிச்சோம் கல்யாணம் பண்ணோம், திடீர் திருமணமாக நடக்குமா அப்படின்னா இந்த வருஷம் அவங்களுக்கு நடக்கும். இந்த காலத்துல ராகு தசை நடக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
நிச்சயமாக நடக்கும். ம்
குரு தசை சிறப்பாகவே இருக்கும். தொழில மாத்திரம் இன்வெஸ்ட்மெண்ட் எப்போதுமே இந்த மிதுன ராசிக்காரங்க பண்ணக்கூடாதானா பண்ணக்கூடாது.
இந்த வருஷம் அந்த அக்ஷய ராசிப்படி மிதுன ராசியில் உள்ளவங்க முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்குலாம் எப்படி சார் இருக்கும்?
மிதுன ராசின்னா முதல்ல அந்த குணம் இரட்டைத்தன்மை உள்ள குணம், இரட்டை ராசி தான் அது. ஆணாகும் இல்லை பெண்ணாகும் இல்லை ரெண்டும் ரெண்டும் கட்டான் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அப்படி இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே ஒரு இரண்டு முடிவுகளை கொண்ட ராசி தான் மிதுன ராசி. அப்போ முப்பது வயசில் இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள் நான் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க கிட்ட இருக்கும். நீங்கள் பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸ் அப்படி கண்டினியூ பண்ணுங்கள். பெரிய முதலீடை நோக்கி போயிடாதீங்க. பெருங்கடனில் சிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். நீண்ட கால கடனை மாற்றி விட்டுரும். ஆனால் மிதுன ராசிக்கு அந்த சனி எப்படி இருக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியான ஒரு கடனை உருவாக்கி விட்டுட்டு தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவங்க கம்பெனியில் பெரிய ஆட்கள் அப்படிங்கிறப்ப அதில் சிக்கல் உருவாக்கிடும். ஸோ மிதுன ராசி அட்சய லக்னம் அட்சய ராசியாக போகிறவங்க தொழில் முதலீடுகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருங்க. திருமணம் ஒரு சிலருக்கு கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளும் தரக்கூடியதாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்கு இருக்கும்.
சம்பத் சார் நீங்கள் சொல்லுங்கள், அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் மிதுன ராசி?
மிதுன ராசி அட்சய ராசியாக போகுது அப்படின்னா, மிதுன ராசி கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கிட்ட அவங்க செய்யற வேலையை தாண்டி ஒரு விஷயத்தை எதனா ஒன்று எக்ஸ்ட்ரா கற்று வச்சிருப்பாங்க.
ஓ
இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கலைகள்லாம் பயங்கரமாக கைகூடக்கூடிய ஒரு ராசியை மிதுனத்தை பார்க்கலாம். இந்த மிதுன ராசியில் அட்சய ராசியில் ராகு தசை நடக்கக்கூடிய ஒருவர் அவருடைய தந்தையோடைய அவர் செய்த செயல்களின் அடிப்படையிலே அவர் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும். இதுதான் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை இதுதான்.
ஓ
அட்சய ராசி மிதுன ராசியாக போது ராகு தசை நடக்குதுன்னா கண்டிப்பாக நுரையீரல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கை வேணும்.
மேம் நீங்கள் சொல்லுங்கள் மேம்.
மிதுன ராசி அட்சய ராசி அப்படின்னா குரு தசை இப்ப நடக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே.
பிரிஞ்ச கணவன் மனைவி அவங்க வந்து ஒற்றுமையாக இருப்பாங்களா, ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்குமானா கட்டாயம் இப்போ உண்டு. தொழில் சார்ந்த அழுத்தங்களை இப்ப சந்திப்பாங்களா? சந்திப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நேரம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்போ அற்புதமான ஒரு காலகட்டங்கள் இருக்குது. இந்த ஒரு வருட காலத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அது இப்போ உங்களுக்கு நல்ல சாதகமாக வேலை செய்யும். அப்போ ஏதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி உங்களுக்கு இஷ்ட தெய்வத்திற்கு ஒரு வழி வேண்டுதலோ வழிபாடுகளோ பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை சந்திக்கும்.
இப்போ மிதுன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை நடக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்லாவே இருக்கும். ராகு திசையில் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓவராலாக சொல்லியிருக்கீங்க.
மிதுன ராசி அச்சய ராசியாக இருக்கிறதுக்கும் பதில் சொல்லி பலன் சொல்லியிருக்காங்க.
ம்
அது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சனிதசை போனால் கடந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப போராட்டம் இருக்கும். இப்போ வரக்கூடிய ரெண்டரை வருஷம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு ரூபாவோட வருமானம் வராது. இந்த மிதுன ராசிக்கு தயவு செய்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு வருஷத்துக்கும் அப்படியே தான் சொல்லணும். இந்த ராகு கேது பயிற்சி வரும்போது மட்டும் ராகு ராகுவோட திசையை பாருங்கள். அதேமாதிரி இப்போ குரு பயிற்சி வரும்போது குருவோட திசையை பாருங்கள், புனர்பூச நட்சத்திரத்தை பாருங்கள். செவ்வாய் தசை வரும்போது செவ்வாய் த பயிற்சியை மட்டும் பாருங்கள் அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்
ரொம்ப கவனமாக எடுத்துக்கிட்டால் அந்த மிதுன ராசி போராடி ஜெயிக்கும் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும்.
சிறப்பு.